அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
தமிழ்நாட்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்காருண்ணே.
ஆமாம்.
அவரு எனக்கு கள்ளக்குறிச்சியில் ஒரு கூட்டத்தில் சொல்லிருக்காருண்ணே, இனிமேல் பார்க்க போற பழனிசாமி வேற, இனிமேல் யாரையும் விட மாட்டேன்னு இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். அவர் கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தாருன்னா ஓகே தான் அவர் சொல்கிறது. இப்போ தான் பாஜக கூட கூட்டணி வச்சிட்டாரு, இனிமேல் அவர் பேசுறதுலாம் எடுபடாது.
அதே மாதிரி ஸ்டாலின் வந்து சொல்றது அதிமுக அழிஞ்சிரும்னு ஸ்டாலின் சொல்றாரு, அது பகல் கனவா தான் இருக்கும், அது அதிமுக அழிய ஒரு பொழுதும் அழியாதுன்னு இருக்காரு.
ம்.
எப்படி பாக்குறீங்க?
ஒரு போதும் அதிமுக அழியாதுன்னா அது ஜெயலலிதா இருக்க சொல்ல அழியாமல் இருந்தது. இப்போ போகிற போக்கில் அது அழியிற மாதிரி தானே இருக்குது. வேறு எதுவும் அதை பண்ண முடியாது.
அவர் அப்புறம் என்ன சொல்றாரு, எடப்பாடி என்ன சொல்றாரு, முதல் கட்டமா பாஜக கூட்டணி வச்சதுக்கே ஸ்டாலின் பயப்படுறாரு, நடுங்கிறாருன்னு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
பாஜக கூட கூட்டணி வச்சதால போன வாட்டி தோத்தாங்க. இப்போ மறுபடியும் பாஜக கூட கூட்டணி வச்சா மறுபடியும் தோக்க தான் செய்வாங்க. அதுக்கு அது எடப்பாடி மேலே தான் தப்பு. அது என்ன பண்ண முடியும்?
2026 தேர்தலில் பாஜக தனி பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும் இருக்காரு. அதை என்ன பாக்குறீங்க?
வாய்ப்பே இல்லைங்க. தமிழ்நாட்டில் பாஜக வர வாய்ப்பே இல்லை.
பாஜக இல்ல, அதிமுக
அதிமுக பாஜக கூட்டணி வச்சா எப்படி வரும்? அதிமுக வராது. பாஜக கூட கூட்டணி வச்சா வராது. வைக்கலாம் வர வாய்ப்பு இருக்குது.
2026 வலுவான கூட்டணியோட போட்டியிடுவோம் இருக்காரு.
அதான் பாஜக கூட கூட்டணி வச்சாலே வாய்ப்பு இல்லையாங்க. அப்புறம் வலுவான கூட்டணி வச்சு என்ன பிரயோஜனம்? பாஜக வேஸ்ட்டு. தமிழ்நாட்டில் பாஜக கட்டுப்படி செல்வாது, வேலைக்கு ஆகாது. அதனால் பாஜக கூட யாருக்கு கூட்டணி வச்சாலும் வராது. இங்கே பாஜக இல்லாத ஒரு கூட்டணி மட்டும்தான் வரும், வேறு எதுவும் வராது.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
தமிழ்நாட்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் நேற்று கள்ளக்குறிச்சியில் ஒரு கூட்டத்தில் சொல்லிருக்காரு, இனிமேல்ட்டு பார்க்க போற பழனிசாமியே வேறன்னு இருக்காரு.
ஆமாம்,
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதனால சொல்லிருப்பாரு? இதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவர் என்ன நினச்சி சொன்னாருன்னு அவருக்கு தான் தெரியும். ரெண்டாவது அது சொன்ன மாதிரி அவரும் நடக்கலாம். அது பழனிசாமினா இப்போ நடக்க விட வேற ரெண்டாவது ஆட்சி பிடிச்சி, ஆமாம், ஆட்சி எடுத்த உடனே ரெண்டாவது வேற மாதிரி மக்களுக்கு நல்லா செய்யலாம்னு நினச்சி சொல்றாரு.
சபதமே எடுத்திருக்காரு. அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு எதிர் விட்டுருக்காரு. ஸ்டாலின் நான் சொல்லிட்டு இருக்காரு, அதிமுக அழிஞ்சிருன்னு சொல்லிட்டு இருக்காரு, அதிமுக ஒரு பொழுதும் அதிகாரின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் போய் சொல்லிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸ்டாலின் வந்து அவர் சொன்னையில் வந்து எதுவுமே செய்யலை, கொஞ்சம் தான் செஞ்சிருக்காரு, நிறைய காரியம் செய்யவே இல்லை. மக்களுக்கு பொதுமக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது ஒரு கட்சி வந்து ஒரு கட்சி வந்து அழிக்க முடியாதுல்ல. உங்களுக்கு திமுக வந்து அதிமுகவை அழிக்க முடியாது, அதிமுக திமுகவை அழிக்க முடியாது. வேணா பேச்சுக்கு வேணால் சொல்லிக்கலாம், யாருனாலும் சொல்லிக்கலாம், நானா கூட சொல்லிக்கலாம். அது நடக்கக்கூடிய காரியம் ஒன்றும் கிடையாது.
அதே மாதிரி முதல் கட்டமா பாஜகவுடன் கூட்டணி அமைச்சிருக்குன்னு இருக்காரு. 26ல பாஜகவோட முதல் கட்டமா கூட்டணி அமைஞ்சிருக்குன்னு இருக்காரு எடப்பாடி சொல்லிருக்கு.
யார் சொல்லியிருக்கா?
முதல் தரமா பாஜகவுடன் கூட்டணி அமைஞ்சிருக்குன்னு இருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே கூட்டணி இருந்த கட்சி தானே. ஜெயலலிதா இருக்கும்போது கூட்டணியில் இருந்தாங்க, நல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தான் செஞ்சாங்க. இப்போ ரெண்டாவது கூட்டணி வைக்காம இப்போ மூணாவது இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்காங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட்டணி வந்து ரெண்டு பலமாக தானே இருக்கும் கட்சி. உங்களுக்கு நிறைய கட்சி சேரும்போது மக்களும் சேருவாங்கல்ல, பலமாக தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஒன்றும் நல்லபடியாக எல்லாம் முடியும். மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்கும்.
இவர் 2026 வலுவான கூட்டணியோட ஏடிஎம்கே போட்டியிட்டு இருக்காரு. அதை எப்படி பாருங்க? அண்ணா திராவிட முன்னேற்றம் வலுவான கூட்டணியோட 2026 தேர்தலில் போட்டியிட்டு இருக்காரு.
ஆனால் எடப்பாடி தான் அப்படி தான் நினைக்காரு. பிஜேபி கூட இப்போ பிஜேபி விஜய் இருக்கார்ல, நடிகர் விஜய் அவர், பின்ன இவர் சீமானு, அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள், ஒரு நாலஞ்சு கட்சி சேர்ந்தால் நல்ல நாட்டில் வந்து எல்லாரும் கட்சி வந்து ஸ்ட்ராங்காக தானே எல்லாரும் ஓட்டு போடுவாங்க.
பிஜேபி இன்னும் பிற கட்சிகள் நிறைய கட்சி, பாட்டாளி மக்கள்,
ஒரு கட்சி ரெண்டு கட்சிக்கு போட மாட்டாங்க. இப்போ புது கட்சி வேறு வந்திருக்கு, விஜய் கட்சி. இல்லை கூட்டணி பலமாக தான் இருக்கும் எந்த. ஆனால் இந்த தடவை வந்து தேர்தலில் வந்து எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு கட்சி வராது. எல்லா கட்சியும் சேர்ந்தாலும் கூட்டணி கட்சி தான் கண்டிப்பாக 100% வரும். இல்லை ஏன்னா ரெண்டு கட்சியும் மாறி மாறி இருந்து மக்கள் போரடிச்சிட்டாங்கல்ல, அதனால வந்து கூட்டணி கட்சியை தான் எதிர்பார்ப்பாங்க.
அதே மாதிரி தனிப்பெரும்பான்மை ஏடிஎம்கே ஆட்சி அமைக்கின்னு இருக்காரு.
அது வந்து தனிப்பெரும்பான்மை அமைக்கவே கஷ்டம். கூட்டணி கட்சியால தான் அமைக்க முடியும். ஏன்னா அவங்களும் கூட்டணி கட்சியாக இருந்து தான் அமைச்சிருக்காங்க. அது மாதிரி இவங்களும் கூட்டணி கட்சி இருந்து அமைச்சா தான் நல்லது. தனிப்பெரும்பான்மை எந்த கட்சியுமே வராது. ஏன்னா எல்லாத்துக்குமே மக்களுக்கு தெரியும். இப்போ இத்தனை வருஷ காலமாக ரெண்டும் திமுக ஏடிஎம்கே தான் ஆண்டு இருக்கு. புது கட்சி வரணும் தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அப்போ புது கட்சி கூட கொஞ்சம் கூட்டணி வச்சா நல்லபடி நடக்கும், அவங்க நினைக்க நடக்கும்.
அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கள்.
அண்ணா, தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க. அவர் ஒரு ஒரு சபதம் ஒன்று எடுத்திருக்காருண்ணே.
ம்.
இனிமேட்டு நீங்கள் பார்க்க போகிற பழனிசாமி வேறன்னு இருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொல்கிறது வந்து கரெக்ட் தான். அவர் ஒரு பழனிசாமி இல்லை, பழனிசாமிக்கெல்லாம் பழனிசாமி தான் அவர். சொல்லுங்கள் வேற.
அதே மாதிரி அதிமுக அடின்னு சொல்லி பேர் நிறைய பேர் பகல் கனவு கண்டுட்டு இருக்காரு ஸ்டாலின். அதிமுக அழிய போன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் நான் பகல் கனவு கண்டுட்டு இருக்காரு ஸ்டாலின், அதே மாதிரி நடக்காதுன்னு இருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மை அதுதான். அவர் பகல் கனவு காண்றது ஸ்டாலின் தான் காண்டுவார். எடப்பாடி பொறுத்த வரைக்கும் 2026 தலைவர் எடப்பாடி தலைமையில் தான் ஆட்சி நடக்கும்.
ஆனால் தனிப்பெரும்பான்மை ஏடிஎம்கே ஆட்சி அமைக்குன்னு இருக்காரு.
உண்மை அதுதான். நீங்கள் சொல்லலாம், மற்றவங்க சொல்லலாம், பிஜேபி வந்து அமித்ஷா பேசினார், நான் அடுத்தது சீமான் பேசினார், இதெல்லாம் ஒன்றும் பழனிசாமி கிட்ட எடுபடாது, தலைவர்கிட்ட.
அதே மாதிரி எடப்பாடி என்ன சொல்றாரு? எடப்பாடி என்ன சொல்ற, முதல் கட்டமாக ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சிருக்கோம், அந்த கூட்டணியை பார்த்து ஸ்டாலின் பயப்படுறாரு இந்த மாதிரி சொல்லிருக்காரு.
உண்மை அதுதானேங்க. ஸ்டாலின் வந்து பைபிள் எதனால பிஜேபி கூட கூட்டணி வச்சா வந்து அதிமுக அழிஞ்சிரும். அது எப்படி அழிஞ்சிரும்? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அம்மா கூட்டணி வச்சாங்க, ஓகேவா? அதுக்கடுத்தது இப்போ எடப்பாடி கூட்டணி வச்சிருக்காரு. முதல்ல வந்து இல்லைன்னு சொன்னார், திருப்பி வைக்கிறார். ஏன்னா பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எடப்பாடியை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு அமுக்குறாங்க. இந்த சைடில் பார்த்தா ஒரு சைடில் பார்த்தா சசிகலா, இந்த சைடில் பார்த்தா தினகரன், இந்த சைடில் பார்த்தா ஓபிஎஸ், எத்தனை பேர் அவரை வந்து ஒரு தனி ஆளும், ஒரே ஒரு தனி ஆள் அவரை வந்து இவ்வளோ பேர் சூழ்ச்சி பண்ணி ஒரே ஒரு பக்கமாக அமுக்குறாங்க. ஆனால் அவர் அதையும் மீறி வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறார். கூட்டணி வச்சாலும் சரி, கட்சியை காப்பாற்றுறதுக்கு வைக்கிறது அது ஒரு அப்பாற்பட்ட பிரச்சனை. பிஜேபியால் ஓட்டு வாங்குவாங்க, அவ்வளோதான். அதை வச்சு நீங்கள் வந்து மதவாத கட்சி, அப்போ மதவாத கட்சினா அப்போ நீங்கள் யார்? உங்கள் ஃபேமிலி யார்? நீங்கள் இந்து தானே? இந்துனா இந்து, தமிழ்நாட்டில் இந்து பெருமக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இது வந்து இந்து சமுதாயம், இந்து மக்கள், இந்து கோட்பாடுக்குள்ளே போகிறாங்க. ஏங்க, எங்கள் அப்பன், எங்கள் பாட்டன், என் முப்பாட்டன் எல்லாருமே இந்து தானேங்க. இப்போ நான் வந்து யாரை கும்பிட முடியும்? இந்து தான். கேட்டால் கிறிஸ்துவனுக்கு எதிராக பேசுகிறாங்க, முஸ்லீமுக்கு எதிராக, எதுவுமே யாருக்கும் எதிரான கட்சி அதிமுக கிடையாது. இது வந்து பொதுவான கட்சி அதிமுக. எல்லாருக்கும் நாங்கள் ஆதரவு தருவோம்.
அதே மாதிரி 2026 வலுவான கூட்டணி போட்டியிடும்னு சொல்லிருக்காரு எடப்பாடி. இன்னும் ஒரு நிறைய கட்சி கூட்டணி சேர்த்து வலுவான கூட்டணி அமைன்னு இருக்காரு.
கண்டிப்பாக அமையும். தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான்.
அது வலுவான கூட்டணி எப்படின்னு பாக்குறீங்க? விஜய் வருவார், விஜய் வருவாரா இல்லை பாட்டாளி மக்கள் அது எந்த மாதிரி கட்சி வர வாய்ப்பு இருக்கு?
2026 பார்த்துறாங்க, இன்னும் ஒரு 4-5 மாதம் இருக்குதுங்க. தலைவர் எப்பவுமே கரெக்டான முடிவு எடுப்பார். வர வேண்டிய டைமில், எடுக்க வேண்டிய டைமில் கரெக்டாக எடுப்பார். ஆனால் அனைத்து இந்திய அதிமுக தான் 2026 ஜெயிக்க போகிறது நாங்கள் தான்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாரு?
ஆமாம்,
அவர் வந்து நேற்று விழுப்புரத்துல கள்ளக்குறிச்சி பக்கத்துல உளுந்தூர்பேட்டில் ஒரு கூட்டம் நடந்தது. அவர் என்ன சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, இனிமேட்டு நீங்க வேற ஒரு பழனிசாமி பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காரு.
ஒரு பழனிசாமின்னு ஒரே பழனிசாமி தான். கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் ஒரு வித்தியாசம் எலெக்ஷனில் வச்சு சொல்கிறாரு அவர்.
இது இனிமேட்டு வேற ஒரு பழனிசாமி பார்த்துன்னு சபதம் எடுத்திருக்காரு. அது எப்படின்னு பாக்குறீங்க?
வேற ஒரு பழனிசாமி இருந்தால் அவர் பேர் தான் பழனிசாமி. அவர் எப்படி வேறு பழனிசாமி பார்க்க முடியும்? ம்.
அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலின் இருக்காருல்ல தமிழ்நாடு, அவர் ஒரு பகல் கனவு கண்டுட்டு இருக்காரு, அதிமுக அழிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அது கனவுலயும் நடக்காதுன்னு சொல்லிருக்காரு.
ஆ ஆ கனவுலையும் நினைக்காதுன்னா இவங்க கூட்டணி ஒன்றா சேர்ந்தது நாங்கள் நல்லா அண்ணா மெஜாரிட்டி வரோம். தினகரன், சசிகலா, பழனிசாமி, ஓபிஎஸ் 4 பேர் சேர்ந்தாதான் அதிமுக வளர்ச்சியடையாக நல்லா முன்னேற்றத்துக்கு கொண்டு வரோம். அப்படி தனித்து நின்னா வர முடியாது.
அதிமுக தனிப்பெரும் ஆட்சி அமைக்குன்னு சொல்லிருக்காரு. அது எப்படின்னு பாக்குறீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது சார். அரசியல் இது, அரசியல் அவரும் பேசலாம் இவரும் பேசலாம். அதுக்காக வருன்ற ஒரு நம்பிக்கை சொல்ல முடியாது.
அதே மாதிரி அதிமுக தனிப்பெரும் ஆட்சி அமைக்குன்னு சொல்லிருக்காரு. அதே மாதிரி பிஜேபியோட முதல் கட்டமாக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கோம், பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கோம்னே ஸ்டாலின் வந்து பயப்படுறாருன்னு இருக்காருன்னு.
அவரெல்லாம் அந்த காலத்துக்கு பயப்பட மாட்டார். இவங்க தான் மிரண்டு போயிருக்காங்க சமீபத்தில் பார்த்தா.
இந்த பழனிசாமி கூட்டணி இவங்க ஒன்றும் ஒற்றுமை இல்லாதனால அதிமுக இப்படி சதறி போச்சு.
2026ல வலுவான கூட்டணியோட போட்டியிடுவோன்றது.
பொதுவான கூட்டணின்னா இவர் விஜயை வச்சு சொல்கிறாரு, வேற ஒன்றும் கிடையாது.
2026 கூட்டணியில வாய்ப்பு இருக்குமா? விஜய் ஒரு கூட்டணி ஒரு வாய்ப்பு.
விஜயகாந்த் கூட்டணி வச்சா ஓரளவுக்கு வர தகுதி இருக்குது. காரணம்னா சின்ன பசங்க கூட்டம்லாம் அவருக்கு தான் விழும்.